ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் யாரோ ஈஸ்வர் ஆண்டி. நான் தங்கியிருக்கிற வீட்டோட ஹவுஸ் ஓனர். அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் கிரவுண்ட் ஃப்ளோரில் தங்கியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் தங்கியிருந்தேன். சண்டே ஆனால் லேட்டாக தான் எழுந்திருப்போம். குளிக்கலாம்னு பாத்ரூம் போனோம், பைப்பில் தண்ணி வரல. சரின்னு ஈஸ்வரி ஆண்டி வீட்டுக்கு போய் காலிங் பெல் அழுத்தினோம். ஆண்டி கதவு திறந்தாங்க. ஆண்டி தண்ணி வரலன்னு சொன்னதும் சரிப்பா மோட்ரு போட மறந்துட்டு அதை போட்டுறேன்னு சொன்னாங்க. நானும் வீட்டுக்கு போயிட்டு குளிச்சு முடிச்சுட்டு வெளில வந்தேன். டேங்க் ஃபுல்லாகி ஓவர் ஃப்ளோ ஆகிற சத்தம் கேட்டுது. கீழே போய் ஆண்டிகிட்ட, ஆண்டி டேங்க் ஃபுல்லாகி ஓவர் ஃப்ளோ ஆகுதுன்னு சொன்னோம். சரிப்பா மோட்ரு வந்து பாட்டுன்னு சொன்னாங்க. தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா இல்லை கொஞ்சம் தான் போனதும் சரி அப்பான்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. ஈஸ்வரி ஆண்டி அவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு, நல்ல கலராக இருப்பாங்க, நல்ல ஹைட்டு. அவங்க ஹஸ்பண்ட் அரிசி மண்டி வச்சுருக்காங்க. காலைல ஒம்பது மணிக்கு வேலைக்கு போனால் நைட்டு ஒம்பது மணிக்கு தான் வருவாங்க. பிஸ்னஸ் மேலே அப்படி ஒரு இன்வால்மெண்ட்டு. சண்டே கூட வீட்டில் இருக்க மாட்டாங்க. நானும் வீட்டுக்கு வந்து டிவி பார்த்துட்டு ஈஸ்வரி ஆண்டி நினச்சிட்டு சந்தோஷமாக இருந்தேன். ஆண்டி துணிக்காய போட மாடிக்கு போகும்போது ஜன்னல் வழியாக நான் சந்தோஷமாக இருந்ததை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. நான் கவனிக்கல. அவங்க துணி காய போட்டுட்டு ரிட்டன் வரும்போதும் நான் சந்தோஷமாக இருந்ததை பார்த்துட்டு ரசிச்சுட்டு போயிருக்காங்க. நான் மதியம் லஞ்ச் ப்ரிப்பேர் ஆகி சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ யாரோ என்னை பார்க்குற மாரி இருந்து ஜன்னல் பக்கம் பார்த்தா ஈஸ்வரி ஆண்டி என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க. நான் பார்த்ததும் டக்குன்னு மேலே போயிட்டு காயப்பட்ட துணியெல்லாம் எடுத்துகிட்டு திரும்ப வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க ஏன் என்னை பார்த்தாங்க, ஏன் அப்படி இருந்தாங்கன்னு நினச்சிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக போயிடுச்சு. அடுத்த நாள் மண்டே காம்பாஃப் எடுத்து ஆஃபீஸ் லீவ் போட்டு வீட்டில் இருந்தேன். நல்லா தூங்கிட்டு இருந்தேன். ஈஸ்வரி ஆண்டி அவங்க ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பி வச்சுட்டு மாடிக்கு வந்து என் வீட்டு கதவு தட்டினாங்க. நானும் தூக்கத்தில் போய் கதவு தட்டினேன். என்ன ஆண்டின்னு கேட்டேன். இல்லை வீடு வாடகை கொடுத்துருமே, க்ளீனாக வச்சுருக்கீங்களா, நீட்டாக வச்சுருக்கீங்களா, பார்த்துட்டு போகலாம் வந்துருந்தோம். அவங்களும் வந்து கிச்சன், பெட்ரூம், பாத்ரூம், ஹால் எல்லாம் பார்த்துட்டு ம் பரவாயில்லையே நீட்டாக வச்சுருக்க அப்படின்னு சொல்லி சோபாவில் உட்காந்தாங்க. பேசிகிட்டே இருந்தாங்க. ஏன் நீ மட்டும் நீ உட்காருன்னு சொல்லி என் கையை பிடிச்சி இழுத்து சோபாவில் உட்கார சொன்னாங்க. வேலையெல்லாம் எப்படி போகுதுன்னு கேட்டாங்க. ம் நல்லா போகுதுன்னு. ஆமாம், நேற்று என்னமோ பண்ணிகிட்டு இருந்தியே, என்ன பண்ணிகிட்டு இருந்த? நான் ஆண்டி பண்ணிகிட்டு இருந்தேன், நானும் சும்மா தான் இருந்தேன். சும்மா சொல்லு, என்னமோ பண்ணிட்டு இருந்தேன். அது இல்லை ஆண்டி, கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தாலும் நம்ம ஆசையெல்லாம் அவங்கக்கிட்ட நிறைவேற்றிக்கலாம். நானும் சிங்கிளாக இருக்கேன், அதான் என்னோடய ஆசையெல்லாம் நிறைவேற்றிருக்கேன். நான் கொஞ்சம் நேரம் சந்தோஷமாக இருந்தேன்னு சிரிச்சுட்டு என் கண்ணத்தை கிள்ளிட்டு பேட் பாயின்னு சொல்லிட்டு கிளம்பி சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
நானும் குளிச்சு முடிச்சுட்டு வந்து சோஃபாவில் உட்காந்துருந்தேன். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஆண்டி வந்து கதவு தட்டினாங்க. ஓப்பன் பண்ணேன். சமைச்சிட்டேன்னு கேட்டது. இல்லை ஆண்டி, இனிமேல் தான் சமை நீ சமைக்க வேணாம், நான் சமைச்சு வச்சுருக்கேன், வந்து சாப்பிட்டு போகணுன்னு சொன்னாங்க. இல்லை ஆண்டி, உங்களுக்கு எது சிரமம், நான் சமைச்சிடுவேன். அதெல்லாம் ஒன்றும் சிரமம் இல்லை, நீ கிளம்பி கீழே வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சாப்பிட போனேன். ஆண்டி கூப்பிட்டு டைனிங் டேபிளில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டாங்க. நல்லா சாம் முருங்கைக்காய் போட்ட சாம்பார், முருங்கைக்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், ஆம்லெட் நல்லா சமைச்சு சாப்பிட்டாங்க. நானும் மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம். ஆண்டி என் கூடயே உட்காந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு நான் சோஃபாவில் போய் உட்காந்ததும் ஆண்டி சாப்பிட்டது பிளேட்ஸ்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு என் பக்கத்தில் வந்து உட்காந்தாங்க. சரிங்க ஆண்டி, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போனேன். போயிட்டு என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டு ஃப்ரீயாக சோஃபாவில் படுத்துக்கணும். அந்த நேரம் பார்த்து ஆண்டி வந்து கதவு தட்டினாங்க. நானும் ஓப்பன் பண்ணோம். என்ன ஆண்டின்னு கேட்டேன். இல்லை, எனக்கும் போர் அடிக்குது, உன் கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு போகலான்னு வந்தேன்னு சொன்னாங்க. அப்படியே வந்து என்கிட்ட உட்காந்தாங்க. ஆமாம், ம் நீ சிங்கிளாக? ஏன் இல்லை, நீயும் சிங்கிள் நானும் சிங்கிள், அதான் பேசிட்டு போகலாம். என்ன ஆண்டி சொல்கிறீங்க, நீங்கள் சிங்கிளா? ஆமாம். உங்களுக்கு தான் அங்கிள் இருக்காங்களா? அங்கிள் என்ன பண்ணுறாரு, காலைல ஒம்பது மணிக்கு வேலைக்கு போனால் சாயந்தரம் நைட்டு ஒம்பது மணிக்கு வர்றாரு, வந்து டயர்டாக இருக்குன்னு தூங்கிறாரு. அப்புறம் என் தேவையெல்லாம் யார் பூர்த்தி பண்ணுவா அப்படின்னு பார்த்தா நானும் ஒன்று மாதிரி சிங்கிள் தான். அது என்ன ஆண்டி? இல்லை, நீயும் சிங்கிள் நானும் சிங்கிள், நம்ம ரெண்டு பேரும் ஏன் மிங்கிள் ஆகக்கூடாதுன்னு சொன்னாங்க. என்ன ஆண்டி சொல்கிறீங்க? ஆமாம், உனக்கும் சந்தோஷம் தேவைப்படுது, எனக்கும் சந்தோஷம் படுது, ஏன் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே ஆண்டி கையை எடுத்து என் மேலே தடவ ஆரம்பித்தேன். நானும் இந்த சான்ஸுக்காக தான் காத்துட்டு இருந்த மாதிரி அப்படியே ஆண்டி கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். சந்தோஷமாக இருந்துட்டு ஆண்டி கிளம்பு, நான் பாத்ரூம்லேயே குளிச்சுட்டு போட்டான்னு கேட்டாங்க. இது உங்கள் வீடு ஆண்டி, நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்னு. சரிப்பா, நீ என் கூட வந்து குளிச்சுட்டு குளின்னு சொன்னாங்க. நானும் ஆண்டி ஒன்றா சேர்ந்து குளிச்சுட்டு அவங்க ட்ரெஸ் மாட்டிட்டு அவங்க கீழே போயிட்டாங்க. ஒரு அஞ்சு மணிக்கா காஃபி ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு அப்பயும் கொஞ்சம் நேரம் சந்தோஷமாக இருந்துட்டு, நான் டிஃபன் நைட்டு டின்னர் ரெடி பண்ணுறேன், நைட்டு ஒரு ஏழு மணிக்கு வந்துடுன்னு சொல்லிட்டு போனாங்க. இல்லை ஆண்டி வேணாம், நானே சாப்பிட்றேன். சும்மா வா, நல்லா சூப்பராக செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. நானும் ஒரு ஏழரைக்கா போனேன். சப்பாத்தி, குருமா, ஆம்லெட் நல்லா வச்சுருந்தாங்க. நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டு ஆண்டி கூட அப்படியே கொஞ்சம் நேரம் சந்தோஷமாக இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததும் நல்லா ஆண்டி கூட சந்தோஷமாக இருந்ததில் உடம்புலாம் டயர்டாக இருந்தது, நல்லா அடித்து போட்ட மாதிரி இருந்தது. காலைல ஏஞ்சி ஆஃபீஸ் கிளம்பி போகும்போது ஆண்டி ஸ்டெப்ஸில் நின்றுட்டு இருந்தாங்க. என்ன ஆண்டி இங்கே நிற்கிறீங்க? சத்தம் போடாது, இந்தா இதில் டிஃபனும் இருக்குது, ஈவினிங் லஞ்சும் வச்சுருக்கேன் சாப்பிடுன்னு சொல்லி பாய் சொல்லி அனுப்புனாங்க.
ஆஃபீஸ்க்கு போனதும் சாப்பிட்டு ஆன்ட்டிக்கு மெசேஜ் பண்ணேன், டிஃபன் ரொம்ப சூப்பராக இருந்தது ஆண்டி. சரி மதியம் லஞ்ச் முடிச்சுட்டு மெசேஜ் பண்ணணும்னு சொன்னாங்க. நானும் லஞ்ச் முடிச்சுட்டு மெசேஜ் பண்ணப்போ ஈவினிங் வரும்போது உன் வீட்டு கீ டூப்ளிகேட் கீ ரெடி பண்ணி எடுத்துருவா அப்படின்னு சொன்னாங்க. எதுக்குன்னு எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க சரிங்க ஆன்ட்டின்னு சொல்லி அப்போ தான் சொன்னாங்க. இனிமேல் என்னை ஆன்ட்டின்னு கூப்பிடாத, பேர் சொல்லி கூப்பிடு, இல்லைன்னா வாடி போடின்னு கூப்பிடுனாங்க. நானும் சரிடின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன். சாயந்தரம் ரூமுக்கு போனதும் ஆண்டி ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க, காஃபி எல்லாம். கீ ரெடி பண்ணிட்டேன்னு கேட்டதும் நான் கீ அவங்ககிட்ட கொடுத்தேன். இனிமேல் கீ கதவை நீ லாக் பண்ணக்கூடாது, நான் எப்போனாலும் இது என் வீடு, எப்போனாலும் வருவேன் எப்போனாலும் போவேன்னு சொன்னாங்க. நானும் சரின்னு. அடுத்த நாள் காலைல எழுந்திரிக்கும் போது காலையிலே டீயும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு ஃபோனை பார்த்தேன். அவங்க குட் மார்னிங், பதிலுக்கு நானும் குட் மார்னிங் அனுப்பிட்டு இன்னும் குளிக்க போனப்போ யாரோ வீட்டுக்குள்ள வந்து யாருங்கிட்ட நான் தான் சொன்னதும் டிஃபன் வச்சுருக்கேன், ம ம மதியத்துக்கு லஞ்சும் வச்சுருக்கேன், சாப்பிடுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் டெய்லியும் எனக்கு தேவையானது எல்லாம் ஆண்டி செஞ்சு கொடுத்தாங்க. நானும் சந்தோஷமாக இருந்தேன். ஒரு நாள் மந்த் எண்ட் ஆச்சு, ரெண்ட்டு கொடுக்கலான்னு சொல்லி பணம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம். எனக்கு இப்போ அமௌண்ட் வேணாம், என்னை எங்கேயாவது வெளில கூப்பிட்டு போகணுன்னு சொன்னாங்க. நானும் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ஆண்டியை கூப்பிட்டு வெளில போவோம். நல்லா அங்கிள் இல்லாத நேரத்தில் அவங்க கூட நல்லா சந்தோஷமாக இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கதை கேட்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.